போன மாசம் பார்த்தேன் நாற்பத்தஞ்சு கிலோ இருந்தேன். இந்த மாசம் பார்த்தா ஐம்பது கிலோ இருக்கேன். போட்டிருக்க பேண்ட் சைஸும் மாறல, சட்டை சைஸும் மாறல. ஓஹோ, ஒருவேளை அறிவு தான் வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். ம் எவ்வளவுதான் நாம திறமையா வேலை செஞ்சாலும் திருப்தியே அடையாதவங்க ரெண்டு பேர். ஒன்னு நமக்கு வாச்ச பொண்டாட்டி, இன்னொன்னு நமக்கு வாச்ச மேனேஜர். வாழ்க்கை நிறைய பாடம் கத்துக் கொடுக்குறோம். என்ன பண்றது, நான் தான் மறந்துடுறேன். அப்புறம் அதை ஃபர்ஸ்ட்ல இருந்து திரும்ப ஆரம்பிக்குது. எங்க வாத்தியார் வந்து மாசி மாசம் அப்புறம் என்னடான்னு கேட்டாரு. நான் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானேன்னு சொன்னேன். எந்திரிச்சு போயிட்டாரு. கரெக்டா தானே பாடுனா? லிரிக்ஸ்ல எதுவும் தப்பு இருக்குமோ என்னன்னு தெரியலையே. மானிடா, உன் தவம் கண்டு நான் உயர்ந்தேன். உனக்கு என்ன வர வேண்டும் கேள். சுவாமி, இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ரோடு போடணும். கடலெல்லாம் ரோடு போட முடியாதுப்பா, வேற ஏதாச்சும் இருந்தா கேள். என் மனைவி என்னை எதிர்த்து பேசக்கூடாது, நான் சொல்றதை மட்டும்தான் கேட்கணும். அமெரிக்காவுக்கு ரோடு சிங்கிளா போடணுமா டபுளா போடணுமா? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வாழ்க்கையில வெற்றி அடையணுமா? அது ரொம்ப ஈஸி இல்லைங்க. உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேளுங்க. நேரா போய் ரைட் எடுத்தா ஒரு தோல்வி வரும். அங்கிருந்து லெப்ட் போனா பெருசா ஒரு துரோகம் இருக்குங்க. கொஞ்ச தூரம் போய் ஒரு யூட்டர்ன் அடிச்சா அங்க கடன் என்கிற ஒரு பெரிய பள்ளமே இருக்கும். அந்த பள்ளத்துல விழுந்து மூஞ்சி முகரை எல்லாம் பேத்து எழுந்திருச்சு நேரா போனா ஏமாற்றங்கார ஒரு சிக்னல் இருக்குங்க. அதைய தாண்டி போனா போட்டி பொறாமங்கிற ஸ்பீடு பிரேக்கர் வரும். அதைய தாண்டி டாப் கியர் போட்டு போயிட்டே இருந்தா அடுத்து வீடு தாங்க நீங்க கேட்ட வெற்றி. இதுதாங்க வாழ்க்கை.